Welcome to Valkai Vazhikatti. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, முட்டி வலிக்கு வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சில ஃபுட்டு மூலம் கண்ட்ரோல் பண்ணலாம். அது என்னென்ன ஃபுட்டுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட் கண்ணனுக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பால். பால் மூலம் ப்ரொடக்ஷன் ஆனது பால், பன்னீர், மோர், தயிர், இந்த மாதிரி பால்லேருந்து வர எல்லா ஃபுட்டுமே கால்சியம் சத்து அதிகம். ஸோ வந்து கால்சியம் சத்து அதிகம் பண்ணுறப்போ முட்டி எலும்பு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகும். பட் ஆனால் பாலில் வந்து சுகரோ உப்போ ஏதாவது மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா சுகரும் உப்பும் முட்டி கொஞ்சம் அரிக்கத்தன்மை உண்டு. ஸோ இதெல்லாம் எதுவுமே மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. மோரில் உப்பு போடக்கூடாது, பாலில் சீனி போடுறது, இந்த மாதிரி போடவே கூடாது. ஸோ இந்த மாதிரி போட்டோன்னா அது வந்து முட்டி அரிக்கும். ஸோ பால் எவ்வளோ நாளும் சேர்க்கலாம், பால் ஐட்டம் எவ்வளோ நாளும் சேர்க்கலாம். பட் ஆனால் உப்பு சுகர் சேர்த்து பண்ணக்கூடாது. அடுத்து பார்த்திங்கன்னா பச்சை இலைகள், இதில் வந்து விட்டமின்ஸ் அதிகம். எக்ஸாம்பிள் பார்த்துக்கோங்க, கீரை வகைகள், அடுத்து சுரக்காய், அப்புறம் இந்த ப்ரொக்கோலி, இந்த மாதிரி ஒரு நீர் சத்துள்ள காய்கறிகள், இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து உடம்புக்கு வந்து ஒரு சத்துக்கள் ஏற்பட்டு வரும். ஸோ இது மூலம் உங்களுக்கு விட்டமின்ஸ் ஏகப்பட்ட விட்டமின்ஸ் உங்களுக்கு உடம்புக்கு தேவையான விட்டமின்ஸ் கிடைக்கும். ஸோ இது மூலம் கொஞ்சம் முட்டியிலே கண்ட்ரோல் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நட்ஸ் ஐட்டம், முந்திரி பாதாம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெக்னீசியமும் கால்சியமும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து உங்கள் முட்டிக்கு தேவையான சத்துலாம் கொடுக்கும். ஸோ இது ரெண்டும் டெய்லி எடுக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தா மீன். மீனில் ஒமேகா ஃபேட் 3 ஆசிட் இருக்குது. ஸோ இது வந்து உங்கள் உடம்புக்கு தேவையான முட்டிக்கு தேவையான இது கொடுக்கும். இது போல் விட்டமின் டி வேறு இருக்குது. இது வந்து மீன் சாப்பிட்றனால ஒன்று வயசானவங்க ஈஸியாக சாப்பிட்லாம். மிச்ச ஃபுட்டு, மிச்ச நான்வெஜ் சாப்பிட்றத விட இந்த நான்வெஜ் சாப்பிட்றனால ஈஸியாக வந்து ஜீரணமாகும். ஸோ மீனுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அடுத்து பார்த்தா பருப்பு பீன்ஸ், இதில் வந்து ஏகப்பட்ட ப்ரோட்டீன்ஸ், இது போக சத்துக்கள், தாது சத்துக்கள் ஏகப்பட்டது இருக்குது. ஸோ இதுவும் உங்களுக்கு முட்டிக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அடுத்து கோதுமை ஐட்டம். கோதுமை ஐட்டத்தை நீங்கள் எதுனாலும் சாப்பிட்லாம். கோதுமை ஐட்டம் வந்து உங்களுக்கு கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. ஸோ கோதுமை ஐட்டத்தை நீங்கள் எது சாப்பிட்டாலும் உங்களுக்கு முட்டிக்கு ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தா பழங்கள். பழங்கள் எல்லா ஃப்ரூட்ஸும் மேக்ஸிமம் எல்லாமே சாப்பிடலாம். உங்களுக்கு உங்கள் போனில் இந்த ஜவ்வு எல்லாத்துக்கும் தேவையான விட்டமின்ஸ் எல்லாம் தேவைப்படும். ஸோ அதற்கெல்லாம் அந்த ஃப்ரூட்ஸ் மூலம் ஈஸியாக கிடைக்கும். எந்த ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிடுங்க. அடுத்து கடைசி ரொம்ப முக்கியமானது என்னது பார்த்தீங்கன்னா சன்பாத். நம்ம சின்ன குழந்தைங்க வந்து முட்டி நிற்கிறதுக்காண்டி சின்ன வயசில் எண்ணெய் தேய்ச்சி சன்பாத் எடுப்பாங்க. ஆனால் அது போக போக யாரும் பண்ணுறதில்ல. ஏன்னா கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் அந்த சன்பாத் எடுக்க யாருமே எடுக்கிறது கிடையாது. அதே போல் வயசானவங்க திரும்பவும் எண்ணெய் தேய்ச்சிட்டு சன்பாத் எடுக்கிற மூலம் அந்த அந்த இதெல்லாம் கொஞ்சம் ஜவ்வு எல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகும், முட்டியும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகும். ஸோ இதனால கொஞ்சம் பெயின் கண்ட்ரோல் ஆகும். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.